வணக்கம் கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியினுடைய 7ஆம் இடத்துக்காரரான சிம்மராசிக்காரர் சூரியன் உங்களுடைய ராசியினுடைய 8ஆம் இடமான துலா ராசிக்குள்ளே வந்துடுறார். அவர் 9ஆம் இடமான துலா ராசிக்குள்ளே வருவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலும் பயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையும் செஞ்சிட்டோமே அதுக்கப்புறம் திருப்பி செய்யணுமே அப்படிங்கிற ஒரு விசிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விசிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே செய்கிற தொழிலை அழகாக செய்யுங்க, தெளிவாக செய்யுங்க, யோசித்து செய்யுங்க. உங்கள் ராசியினுடைய 6ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு தன் பார்வையாலே 12ஆம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அதனால் எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் வாழ்க்கையிலே தொழில் அடிப்படையில் சில இடமாற்றங்களும் பிரயாணங்களும் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமைவதும், குடும்பஸ்தானமான மீன ராசியை பார்ப்பதனாலே உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுத்தனாலே ஒரு சுபிட்சமான நல்ல மாதமாக அமையட்டும்.